ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் குறைந்தபட்ச கூலி சட்டத்தின்படி ஊதியம் வழங்கிடக் கோரி ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். தமிழ்நாடு அரசு குறைந்தபட்ச கூலி சட்டத்தின்படி ஊதியம் வழங்கிடக் கோரி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்கம் ஏ ஐ டி யு சி சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் மாவட்ட தலைவர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் என் கே ராஜன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் என் எஸ் பெருமாள், நிர்வாகிகள் நவநீதன், சாந்தி, முனியசாமி, நவீன்குமார், பவானி, செந்தில்வேல் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் காத்திருப்பு போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்.
வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசு, தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே.